அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நமச்சிவாய. ருத்ராட்சம் பற்றின பதிவில் இதற்கு முன்னால் பார்த்த பதிவில் ருத்ராட்சம் என்பது என்ன, ஒரு முகத்திலிருந்து பதினோரு முகம் வரை எந்த விதமான பலன்களை நமக்கு தரக்கூடியது, இது பற்றின பல விவரங்களை பார்த்தோம். இந்த காணொளியில் பனிரெண்டு முகம் முதல் இருபத்தோரு முகம் வரை உள்ள ருத்ராட்சத்திற்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். பனிரெண்டு முக ருத்ராட்சம் சூரிய பகவானின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. செல்வம் செழிக்க உதவக்கூடியது. பிற உயிர்களை கொன்ற பாவத்தை போக்க வல்லது. வெப்பத்தால் வரும் நோய்களை நமக்குள் அண்டவிடாது. பெயர், புகழ், உயர் பதவி, உயர் அந்தஸ்து தரக்கூடியது. சாவின் பயம் நமக்கு ஏற்படாது. அதாவது யமதர்மரின் பயம் நமக்கு ஏற்படாது. இதை நாம் பலரிடம் பார்த்திருக்கிறோம். இரவில் நாம் தனியாக இருக்கும் பொழுதோ அல்லது இரவில் தனியாக சாலையில் செல்லும் போதோ நமக்கு ஒருவித பயம் ஏற்படும். அப்படிப்பட்ட பயம் இதை அணிந்தவர்களுக்கு ஏற்படாது. அடுத்தபடியாக பதிமூன்று முக ருத்ராட்சம். முருகன், மகாலட்சுமி, இந்திரன் ஆகியோரின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. இந்த ருத்ராட்சம் அணிந்தவர்கள் அனைத்து விதமான தன்னுடைய ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளும் சக்தியை அடைகிறார்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் அவர்களுக்கு அனுகூலமாகிறது. அவர்கள் எடுத்த அனைத்து காரியங்களும் வெற்றியில்தான் முடிவடையும். அவர்களுக்கு தோல்வி என்ற அறிகுறியே ஏற்படாது. முக்கியமாக சித்தர்களின் அருள் பெற்றது இந்த பதிமூன்று முக ருத்ராட்சம். இது மிகவும் அரிதாக கிடைக்கக்கூடியது. அதனால் இதனை பயன்படுத்துபவர்கள் அதிகமாக விலை கொடுத்துதான் இந்த பதிமூன்று முக ருத்ராட்சத்தை வாங்க வேண்டி வரும். அடுத்தபடியாக பதினான்கு முக ருத்ராட்சம். இதை தேவமணி என்றும் கூறுகிறார்கள். ஸ்ரீ அனுமாரின் அம்சமாக இது கொள்ளப்படுகிறது. அனுமாரின் சக்தியே தைரியம், வீரம் போன்றவைகள்தான். அப்படிப்பட்ட ஸ்ரீ அனுமாரின் அம்சமான பதினான்கு முக ருத்ராட்சத்தை அணிபவர்களுக்கு பயம் என்ற எண்ணமே வராது. தீய சக்திகளை அண்டவிடாது. ஐம்புலன்களையும் அடக்கி ஆளும் சக்தி அவர்களுக்கு மேம்படும். அறிவு, தெய்வ அருள், ஞானம் கைகூடும். சனி பகவானின் தோஷங்கள் நீங்கி அவர்கள் சுபிட்சமாக வாழ்வதற்குண்டான அனைத்து வழிமுறைகளும் ஏற்படும். அடுத்தபடியாக பதினைந்து முக ருத்ராட்சம். மன அமைதியையும் மன ஒருநிலைப்பாட்டையும் அதிகரிக்க வல்லது இந்த பதினைந்து முக ருத்ராட்சம். தியானம் செய்பவர்களுக்கு அதனுடைய பலன் மிகுதியாக கிடைக்கும். மனக்குழப்பங்கள் நீங்கும். மனமும் செயலும் ஒரு சேர செயல்பட இந்த ருத்ராட்சம் வழிவகை செய்து கொடுக்கும். ஆன்மீகத்திற்கும் சந்நியாசத்திற்கும் இந்த பதினைந்து முக ருத்ராட்சம் மிகவும் உகந்தது. பசுபதீஸ்வரரின் அம்சமாக இது கொள்ளப்படுகிறது. இதை கழுத்தில் அணிவதை விட இடது கையிலோ அல்லது வலது கையிலோ அமை அணிந்து கொள்வது அதிகப்படியான பலன்களை தரவல்லது. அடுத்தபடியாக பதினாறு முக ருத்ராட்சம். ஸ்ரீராமரின் அம்சமாக இது கொள்ளப்படுகிறது. மகாமிருத்யுஞ்சயனின் ஆசி பெற்றது இந்த பதினாறு முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் மிகவும் அரிதான ஒன்று.
அனைத்து காரியங்களிலும் அனைத்து செயல்களிலும் சிறந்து விளங்கும் சக்தியை நமக்கு தரவல்லது. தெளிவான சிந்தனை, சிறப்பான செயல்பாடு போன்றவற்றை ஏற்படுத்தக்கூடியது. தெய்வ அருள் அனுகூலமாகும். வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்களை அண்டவிடாது. வெற்றியை தேடித்தரும் மன வலிமையை நமக்கு தரவல்லது. இது அணிந்தவருக்கு மட்டும் பலனை தராமல் அணிந்தவர்களுடைய குடும்பத்திற்கும் சேர்த்து ஒரு காக்கும் கவசமாக செயல்படும். இப்படி அற்புதமான சக்திகள் படைத்தது இந்த பதினாறு முக ருத்ராட்சம். அடுத்தபடியாக பதினேழு முக ருத்ராட்சம். இதற்கு விஸ்வகர்மா ருத்ராட்சம் என்றும் பெயர் உண்டு. பிரம்மா, vishnu, sivan ஆகிய மூவரும் ஒருங்கிணைந்து ஆட்சி செய்யும் அம்சமாக கொள்ளப்படுகிறது. அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரவல்லது. durgai யின் அவதாரமான கார்த்திகாயினி தேவியின் ஆளுமை உடையது. புதிதாக தொழில் தொடங்குபவர்கள் இதை அணிந்து கொண்டால் வெற்றி பெறலாம். நேர்மையான சிந்தனையும் ஆன்மீகமும் அதிகரிக்கக்கூடியது. மனசாந்தி, செல்வம் தரவல்லது. சனி கிரகத்துடன் தொடர்புடையது. அடுத்தபடியாக பதினெட்டு முக ருத்ராட்சம் பூமாதேவியின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. அடுத்தவர்களின் சிந்தனை ஓட்டத்தை இதை அணிந்தவர்களால் அறிந்து கொள்ள முடியும். மூட்டு வலி, உடல் பருமன் ஆகியவற்றை குறைக்க வல்லது. முக்கியமாக கர்ப்பிணி பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்படும் வாய்ப்பை குறைக்கிறது. மன ஒருமைப்பாடும் தொழில் வளர்ச்சியும் அதிகரிக்கும். தாழ்வு மனப்பான்மை, எதிர்மறை எண்ணங்கள் போன்றவற்றை நம்முடைய மனதிலிருந்து நீக்க வல்லது. பூமி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை பெற்றது.
பத்தொன்பது முக ருத்ராட்சம் ஸ்ரீமன் நாராயணனின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. கடினமான வாழ்க்கை சூழ்நிலைகளையும் எளிதில் புரிந்து கொண்டு திறமையாக செயல்பட உதவுகிறது. முதுகெலும்பு, இரத்தம் சம்பந்தப்பட்ட நோய்களை நீக்க வல்லது. உடல், மனம் நல்ல பக்குவம் பெறும் வகையில், நல்ல பலம் பெறும் வகையில் இது செயல்படும். தீய எண்ணங்களை நம்மிலிருந்து நீக்க வல்லது. முன்ஜென்ம பாவங்களை கூட இது போக்க வல்லது. புதன் கிரகத்தின் ஆதிக்கம் இதற்கு அதிகமாக உண்டு. அடுத்தபடியாக இருபது முக ருத்ராட்சம். இது பிரம்மரின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. அஷ்டதிக் பாலகர்களின் ஆசி பெற்றதும் மும்மூர்த்திகளின் ஆசீர்வாதம் பெற்றதுமான இந்த இருபது முக ருத்ராட்சத்தை அணிந்து கொள்பவர்களுக்கு நவக்கிரகங்களின் அனைத்து விதமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கப் பெறுவார்கள். அறிவுக்கூர்மை, கற்பனை சக்தி மேம்படும். மூளை செயல்பாடுகள் அபரிமிதமாக இருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து விடுபடுவார்கள். ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை அதிகரிக்க வல்லது. நேர்மையாகவும் தர்ம சிந்தனையுடனும் நியாயமாகவும் அவர்களை நடப்பதற்கு அவர்களுடைய சிந்தனையை தூண்டக்கூடியது. அடுத்தபடியாக இருபத்தோரு முக ருத்ராட்சம். இது மிக மிக அரிதாக கிடைக்கக்கூடியது. குபேரனின் அம்சமாக கொள்ளப்படுகிறது. குபேரனின் பூரண அருள் கிடைக்கப் பெற வல்லது. மிகச்சிறந்த செல்வம் பெருகும். செல்வமும் புகழும் அமுத சுரபி போல் சுரந்து ஊற்றெடுத்து பெருகும். கற்பக விருட்சத்தை போல இந்த இருபத்தோரு முக ருத்ராட்சம் அணிந்தவர்களால் தான் எண்ணிய அனைத்து காரியங்களையும் அவர்களால் செய்து கொள்ள முடியும். தீய சக்திகளை அண்டவிடாது. உலகை ஆளும் வல்லமை பெருகும். அமைதி, மன சுறுசுறுப்பு, உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை அதிகரிக்கும்.
இதுவரை பனிரெண்டு முகம் முதல் இருபத்தோரு முகம் வரையிலான ருத்ராட்சங்கள் பற்றி நாம் பார்த்தோம். அடுத்து மேலும் ருத்ராட்சம் பற்றிய பல தகவல்களை பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.